அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஆரியோட திருமண நாளை முன்னிட்டு அவங்களோட மனைவி அவருக்கு ஆசையாக பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து அமைச்சிருக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் ஃபோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றுக்கிட்ட போட்டியாளரில் ஒருவர் தான் நம்ம ஆரி அர்ஜுன். பிக் பாஸ் வீட்டில் நேர்மையாக விளையாடி ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்துட்டு வந்துட்டுருக்கிறாரு. இந்த நிலையில் ஆரி நேற்று தனது திருமண நாளை கொண்டாடுறதுக்காக இதனை முன்னிட்டு பிக் பாஸ் வீட்டில் உள்ள கேமராவில் தனது மனைவிக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் வந்தபோது அவரது வாயால் திருமண வாழ்த்து சொல்லுமாறு விரும்பினார் ஆரி. அப்போது தன்னோட கல்யாண நாளை சொல்லி தனக்கும் தன்னோட மனைவி மகளுக்கும் வாழ்த்து சொல்லுமாறு கேட்டுக்கிட்டாரு. இந்த நிலையில நேற்றைய எபிசோட்ல என்ன மணப்பதற்கு உன் தாயை விட்டுட்டு வந்த, உன் தாய் நாட்டை விட்டுட்டு வந்த, என்னோட அன்பு எப்பயுமே உனக்கு, என்னோட அன்பு கடைசி வரைக்கும் உனக்காக மட்டும்தான், உனக்காக தான் நான் இருப்பேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசியிருந்தாரு ஆரி. அப்படி பேசி தன்னோட மனைவிக்கு ஒரு வாழ்த்தையும் அமைச்சிருந்தாரு. இதனை தொடர்ந்து பிக் பாஸ் வீட்டில் உள்ள டிவியில் ஆரியோட மனைவி தனது குழந்தையோட வந்து வாழ்த்து சொன்ன வீடியோ ஒளிபரப்பாச்சு. அதில் பேசிய அவங்களோட மனைவி நதியா, திருமண நாள் வாழ்த்துக்கள் அத்தான், நம்ம ரெண்டு பேரும் இரண்டாவது முறை கல்யாண நாளப்ப பிரிஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், பால் கொழுக்கட்டை செய்து கொடுத்துருக்குறேன், நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், எல்லாருமே பிக் பாஸ் பார்க்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸும் பார்க்குறாங்க, நீங்கள் ரொம்பவே நல்லா விளையாடுறீங்க, I love you, I miss you, lots of kisses to you அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து தன்னோட மகளை பேச சொல்லி சொல்லியிருந்தாங்க நம்ம நதியா. அப்போது அப்பா I miss you, I love you, lots of kisses to you அப்படின்னு அம்மா சொல்ல சொல்ல அதை அப்படியே கிளிப்பிள்ளை போல க்யூட்டாக சொன்னாங்க நம்ம ஆரியோட குட்டி மகள். அந்த வீடியோவை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க ஆரி. கடந்த சீசனில் தர்ஷன் லாஸ்லியா அப்படின்னு ரெண்டு இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழர்கள் வந்து போட்டியாளராக பங்கேற்றுக்கிட்டாங்க. அப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒழித்திட்டு இருந்த ஈழத்தமிழ் இன்னைக்கு நம்ம ஆரியோட மனைவி மூலமாக மீண்டும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கேட்குது அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோட வாழ்த்துக்கள் ஆரி. அதே மாதிரி உங்களோட விஷஸையும் நீங்கள் ஆரிக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
La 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 la. La la la. La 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 la. La la la. La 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 la. La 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 la. La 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 dee da. La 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 la. La la la. La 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 la. La la la. La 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 la. La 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 la. La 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 dee da.